மே 7ஆம் தேதி அன்னைக்கு India Pakistan மற்றும் Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 இடங்கள் மேலே துல்லிய தாக்குதல் நடத்தினாங்க. இந்த 9 இடங்களில் செயல்பட்டுக்கிட்டு இருந்த பயங்கரவாதிகளுடைய கேம்ப்ஸ் இந்தியாவுடைய இந்த துல்லிய தாக்குதலால் அழிக்கப்பட்டுச்சு. இப்போ வந்திருக்கிற ரீசெண்ட் ரிப்போர்ட்ஸ் படி இந்தியாவுடைய இந்த தாக்குதலில் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்தியாவுடைய இந்த தாக்குதலை Pakistan ஆல் முன்கூட்டியே கண்டுபிடிக்கவோ அல்லது தடுத்து நிறுத்தவோ முடியல. இந்த நிலைமையில ஆப்ரேஷன் சிந்தூருக்கு எப்படியாவதும் பதிலடி கொடுக்கணும்னு Pakistan முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முயற்சியோட ஒரு பகுதியாக மே 7ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு Pakistan இந்திய இராணுவ நிலைகளை குறிவச்சு தாக்கியிருக்காங்க. இந்தியாவுடைய வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் உள்ள அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு, பத்தான்கோட், அம்ரிஸ்டர், கபூர்தலா, ஜலந்தர், லுதியானா, ஆதம்பூர், பத்திண்டா, சண்டிகர், நால், பலோடி, உத்தர்லை, பூஜ் ஆகிய இடங்களில் உள்ள இந்தியன் மிலிட்ரி அசெட்ஸை குறிவச்சு Pakistan அவங்களுடைய ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் ஏவியிருக்காங்க. இந்தியாவோட இன்டிகிரேட்டட் கவுண்டர் UAS கிரிட்டும் மற்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் இந்தியாவை நோக்கி ஏவப்பட்ட இந்த பாகிஸ்தானி ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் சக்ஸஸ்ஃபுல்லாக நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கு. அழிக்கப்பட்ட பாகிஸ்தானி ட்ரோன்ஸ் மற்றும் மிசைல்ஸோட பார்ட்ஸை பல லொக்கேஷன்ஸ்லேருந்து இப்போ ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. Pakistan மிசைல்ஸ் மற்றும் ட்ரோன்ஸுடைய பார்ட்ஸ் Pakistan இந்தியாவை தாக்க முயற்சி பண்ணியிருக்கிறத உறுதிப்படுத்துது. இந்த நிலைமையில ஏஎன்ஐல வந்திருக்கிற ஒரு ஆர்டிகல் படி நேற்றுக்கு நைட்டு இந்தியாவுடைய S-400 air defence missile system fire செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவை நோக்கி வேகமாக வந்துகிட்டு இருந்த டார்கெட்ஸை இந்த S-400 சக்ஸஸ்ஃபுல்லாக சுட்டு வீழ்த்தி இருக்கிறதா அந்த ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்தியன் மிலிட்ரி அசெட்ஸை குறி வச்சு நேற்று Pakistan செஞ்ச தாக்குதல் Pakistan இன்னமும் அவங்களுடைய பாடத்தை கற்றுக்கல அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்துது. இந்த நிலைமையில மே 8 அன்னைக்கு காலையில் Pakistan உடைய ஏர் டிஃபென்ஸை குறி வச்சு India தாக்குதல் நடத்தியிருக்காங்க. India நடத்தின இந்த பதில் தாக்குதலில் இஸ்ரேல் கிட்டேருந்து நாம வாங்கின Harop ட்ரோன்ஸ் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த Harop ட்ரோன்ஸால் கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள டார்கெட்ஸை கூட தாக்கி அழிக்க முடியும். இதோடைய எண்டூரன்ஸ் கிட்டத்தட்ட 6 மணி நேரம், அதாவது இதால் தொடர்ந்து 6 மணி நேரம் பறக்க முடியும். இந்தியாவுடைய இந்த அட்டாக்ல Pakistan இல் உள்ள பல லொகேஷன்ஸ் டார்கெட் செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய இந்த தாக்குதலில் லாகூர்ல இருந்த Pakistan உடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஒன்று அழிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவோட தாக்குதலில் அழிக்கப்பட்டது சைனா கிட்டேருந்து Pakistan வாங்கியிருந்த HQ-9 air defence system. இந்தியாவுக்கு எப்படி S-400 அது மாதிரி தான் Pakistan உக்கு HQ-9. Pakistan ஓட HQ-9 air defence சிஸ்டமால் ஒரே நேரத்தில் பல டார்கெட்ஸை எங்கேஜ் பண்ண முடியும். சைனீஸ் HQ-9 ட்ரோன்ஸுடைய ரேஞ்ச் 300 கிலோமீட்டர் இருக்கும்னு சொல்லப்படுது. Pakistan கிட்ட இருக்கிற HQ-9 ட்ரோன்ஸுடைய ரேஞ்ச் 120லேருந்து 250 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும்னு சொல்லப்படுது. இவ்வளவு திறமை வாய்ந்த முக்கியத்துவம் நிறைந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அழிக்கப்பட்டிருக்கிறது Pakistan உக்கு மிகப்பெரிய லாஸாக பார்க்கப்படுது. இந்த நிலைமையில இந்தியாவுடைய 12 ஹாரூப் ட்ரோன்ஸை நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறதா Pakistan சொல்லியிருக்காங்க. ஹாரூப் ஒரு லாய்ட்ரிங் மியூனிஷன், அதோடைய வேலையே தன்னைத்தானே அழிச்சிக்கிட்டு இலக்கை அழிக்கிறது தான். ஆனால் இந்த லாய்ட்ரிங் மியூனிஷன் அழிக்க Pakistan அவங்களோட காஸ்ட்லியான ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. Pakistan உடைய ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸ் ரொம்பவே காஸ்ட்லியானது. இது மட்டும் இல்லாமல் இந்த மிசைல்ஸுடைய ஸ்டாக் Pakistan கிட்ட ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
India கிட்ட நிறைய லாய்ட்ரிங் மியூனிஷன் இருக்குது. இந்தியாவோட லாய்ட்ரிங் மியூனிஷன்ஸ் அழிக்க Pakistan அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸ் எல்லாம் பயன்படுத்திட்டாங்கன்னா India அவங்களுடைய மற்ற வலிமையான அசெட்ஸ் எல்லாம் களத்தில் இறக்கும்போது Pakistan என்ன செய்வாங்க அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ India செஞ்சிருக்கிற மாதிரி எதிரிகளுடைய ஏர் டிஃபென்ஸை அழிக்கிற மிஷனை suppression of enemy air defence, அதாவது சீட் மிஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. India இப்போ Pakistan இல் இந்த சீட் மிஷன்ஸை தான் செஞ்சுருக்காங்க. இந்த சீட் மிஷன்ஸ் எதிரிகளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை ரொம்பவே வீக் ஆக்கும். ஏர் டிஃபென்ஸ் வீக்காக இருக்கிறப்ப Pakistan ஏதாவது அக்ரெஷன் காட்டினாங்கன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக போய் முடியும். ஆப்ரேஷன் சிந்தூரில் India Pakistan உடைய மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸ் எதையும் தாக்கவே இல்லை. பயங்கரவாத கேம்ப்ஸை மட்டும்தான் தாக்கி அழிச்சாங்க. ஆனால் Pakistan நேற்றுக்கு இந்தியன் மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸை குறி வச்சு தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இன்னைக்கு India Pakistan உடைய மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸை தாக்கி அழிச்சிருக்காங்க. இது மூலமாக இந்த பிரச்சனையை எஸ்கலேட் பண்ணுறது India இல்லை Pakistan தான் நம்மளால் தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. India இப்போ நடத்தியிருக்கிற சீட் ஆப்ரேஷன்ஸில் ட்ரோன்ஸை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்தியாவுடைய இந்த ட்ரோன் அட்டாக் எங்ககிட்ட வம்பு வச்சுக்காதீங்க அப்படிங்கிற மெசேஜை Pakistan உக்கு கொடுத்துருக்கு. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் களத்தில் இறங்கி இந்த சீட் ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா Pakistan உடைய ஏர் டிஃபென்ஸ் நிலை குலைஞ்சு போயிடும். ஏன்னா சீட் ஆப்ரேஷன் செய்கிறதுக்காக பல எஃபிஷியன்டான ஆயுதங்கள் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கிட்ட இருக்குது. India கொடுத்துருக்கிற இந்த மெசேஜை Pakistan புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நிலைமையில ஆப்ரேஷன் சிந்தூரை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடித்த இந்திய பாதுகாப்பு படைகளுக்கு நேரடி பதிலடி கொடுக்க முடியாமல் மார்டர்ஸையும் ஹெவி கேலிபர் ஆர்டிலரியையும் பயன்படுத்தி ஜம்மு அண்ட் காஷ்மீரோட குப்வாரா, பாரமுல்லா, ஊரி, பூஞ்ச், மேந்தர், ரஜோரி செக்டர்ஸில் Pakistan தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. Pakistan உடைய இந்த தாக்குதலில் 3 பெண்கள், 5 குழந்தைகள் உட்பட 16 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. Pakistan உடைய இந்த தாக்குதலுக்கு இந்திய பாதுகாப்பு படைகள் சரியான பதிலடி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த தாக்குதல் முடிவுக்கு வந்திருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூரில் India Pakistan இல் உள்ள இராணுவ நிலைகளையோ பொதுமக்களையோ தாக்கலை. ஆனால் Pakistan தேவையே இல்லாமல் அவங்களுடைய தாக்குதல் மூலமாக 16 அப்பாவிகளை கொன்னுருக்காங்க. இந்தியாவுக்கும் Pakistan உக்கும் நடுவில் உள்ள வித்தியாசத்தை இந்த இன்சிடெண்ட்டை வச்சே நாம் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.